திருட்டு தண்ணி என்ன பண்ணா? திருடி தின்ற தண்ணி, குடிக்கிற தண்ணி எப்படி இருக்கான்? தித்திக்கும். அந்தரங்கத்தில் புசிக்கிற அப்பம் இன்பமா இருக்கும். கூடி கூடி செய்யற விஷயம் இன்பமா இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சு வைக்கிறதை திருடிட்டு வந்து சாப்பிட்டா அது உனக்கு சந்தோஷமா இருக்கும்.
Sonia.
திருட்டு தண்ணி உனக்கு எப்படி இருக்கும்? தித்திக்கும். உனக்கு திருட்டு தண்ணி தித்திக்கும் தான். அந்தரங்கத்தில் புசிக்கிற அப்பம் இன்பமா தான் இருக்கும். ஆனால் அதன் முடிவோ, அதன் முடிவு எப்படி இருக்கும் உனக்கு?
Sonia.
எப்படி இருக்கு முடிவு? முடிவு எப்படி இருக்கும்? முடிவு ஒண்ணு உண்டு. ஒரு ஆரம்பம்னா முடிவு இருக்குது. புரிஞ்சுக்க முதல்ல. ஆரம்பம் ஒண்ணுனா அதுக்கு என்ன இருக்கு? முடிவு இருக்குது. அந்த முடிவு வரும்போது நீ பரிதபிக்கப்பட்ட ஆளா நிப்ப. ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அவன் இருதயத்தின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு
நித்தமும் பொல்லாததே பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக
தான் பூமியிலே இந்த மனுஷனை உண்டாக்கிற யார? அக்கிரமக்காரனை, அக்கிரமம் செய்யற உன்னை பார்த்து, அநியாயம் பண்ற உன்னை பார்த்து, யாருக்கும் மதிக்காத உன்னை பார்த்து, தேவ பயம் இல்லாத உன்னை பார்த்து, திரும்ப திரும்ப செய்த தவறு செய்யற உன்னை பார்த்து, அக்கிரமக்காரனாக உன்னை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உன்னை இந்த பூமியிலே நான் உண்டாக்கியதுக்காக கர்த்தர் பண்றாரு, மனஸ்தாபப்படுகிறார்.
மனஸ்தாபப்பட்டார்.
கர்த்தரே மனஸ்தாபப்படுறான்னா மனுஷன் எவ்வளவு நேரம் ஆகும்? மனுஷன் என்ன தாங்க முடியும்? ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி இது நடக்குதுன்னா, 4ஆம் அதிகாரத்துல, ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்துக்கு வாங்க, படிங்க 3, 4, 5.
சில நாள் சென்ற பின்பு
சில நாள் சென்ற பின்பு காயின், நல்லா என்ன கவனி, நல்லா கவனி.
காயின் நிலத்தின் கனிகளை
காயின் ஒரு குடும்பத்துக்கு மூத்தவன். இவன் யார் அவன்? அந்த காயின் என்பவன் ஒரு குடும்பத்துக்கு யார் அவன்? மூத்தவன், பெரியவன். காயின்
நிலத்தின் கனிகளை
நிலத்தின் கனிகளை
கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான்.
யாருக்கு காணிக்கை கொண்டு வரான்? கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வரான். நல்லா புரிஞ்சுக்கணும், எனக்கு கவனிக்கணும். சீக்கிரம் 5 நிமிஷம் முடிக்க போற பச்சு டைம் ஆயிடுச்சு. நான் கூட ரொம்ப நேரம் பேச போறது கிடையாது.
ரொம்ப நேரம் பேசுனா உனக்கு, அதாவது வேதம் சொல்லுகிறது, அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு. அதிக படிப்பு என்ன உடம்புக்கு ரொம்ப படி படி படின்னு போட்டு அடிக்காத உன் பிள்ளைய. அது என்ன தூக்க முடியுமோ அதான் தூக்கும், என்ன படிக்க முடியுமோ அதான் படிக்கும். சும்மா படி படி படின்னு என்ன பண்ணாத, படிக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்ச நேரம் பேசினாலே போதும், கரெக்டாக பேசினா போதும். நீ புரிஞ்சுக்கணும், நீ சரியா புரிஞ்சுக்கணும். படி.
சில நாள் சென்ற பின் காயின்
சில நாள் சென்ற பின்பு நீ பிறந்துட்ட, நீ பிறந்துட்ட, நீ வளர்ந்துட்ட, நீ வாழ்ந்து இருக்கிற உன் வாழ்க்கையின் பயணத்தை கர்த்தர் சொல்றார். சில நாள் சென்ற நீ பிறந்து வளர்ந்து பெரியவனாகி ஒரு வாழ்க்கைக்கு வந்துட்ட. சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கொண்டு வந்து கர்த்தருக்கு காணிக்கை என்ன பண்றான்?
நிலத்தின் கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான்.
அக்கிரமக்காரனும் கர்த்தருக்கு பலி செலுத்துறானா இல்லையா? அக்கிரமம் செய்கிறவனும் பாவம் செய்கிறவனும் தவறு செய்கிறவனும் அநியாயம் செய்கிறவனும் கர்த்தருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், கர்த்தருக்கு பலி செலுத்துறானா இல்லையா? புரிஞ்சுக்கணும். காயின் நிலத்தின் கனிகளை கொண்டு வந்து யாருக்கு பலி செலுத்துறான்?
கர்த்தருக்கு.
கர்த்தருக்கு பலி செலுத்துறான், காணிக்கை செலுத்துறான்.
ஆபேலும்
ஆபேல் ஒருத்தன் இருக்கிறான். அவன் யாரு? காயினுக்கு தம்பி, இளையவன். ஆபேலும்
தன் மந்தையின் தலையீற்றுகளிலும்
நல்லா புரிஞ்சுக்கோ, நல்லா புரிஞ்சுக்கோ. மந்தையின் தலையீச்சுகளை,
அவைகளில் கொழுமையானவைகளிலும்
மந்தையின் தலையீச்சிலே கொடுமையானது. மந்தையின் தலையீச்சில கொடுமையானது.
கொழுமையான
காயின் செலுத்தி இந்த
நிலத்தின் கனிகளை
நிலத்தின் கனிகள் எப்படி இந்த என்ன கவனிங்க. ஏஞ்சல் அமைதியா இருக்க முடியாது உனக்கு. காயின் செலுத்தினது என்னது? நிலத்தின் கனி. என்ன விளைஞ்சதோ, என்ன உன் கையில் இருக்குதோ, புரியுதா இல்லையா உனக்கு? என்ன உங்ககிட்ட இருக்குதோ அதை செய்யறான். அதுல மேன்மையானதை கர்த்தருக்கு கொண்டு வரல. நல்லா நீ புரிஞ்சுக்கணும். ஏன் மேன்மையானதை கொண்டு வரலன்னா விஷயம் இருக்குது. ஆனா ஆபேல் என்ன பண்றான்னா மந்தையின் தலையீச்சில கொடுமையானது. அல்லேலூயா, அல்லேலூயா. 10,000 ரூபாய் சம்பளம், 1000 ரூபாய் எப்படி நான் கொண்டு போய் தசமா கொடுத்துறது? எப்படி நினைக்கிறாங்க சில பேர்? தசம பாகத்தை குறித்து பேசவும் காணிக்கை குறித்து பேசவும் நான் இங்க வரல. காணிக்கையும் தசம பாகம் கர்த்தருக்குரியது, அதை குறித்து நான் பேச விரும்பல. இதுக்கு அது இணையாக இருக்குது. 20,000 சம்பளம் வாங்கினா கர்த்தருக்கு எவ்வளவு கொடுக்கணும்? 2,000 கொடுக்கணும்.
நீ 500 ரூபா கொடுத்தா 2000 சம்பளம், நீ 500 ரூபா காணி கொடுத்தா, தசமம் கொடுத்தா நீ யாரு? யாரு? அக்கிரமம். யார் யாரு? அக்கிரமம். நல்லா நீ புரிஞ்சுக்கோ. இங்க பாரு, காயின் நிலத்தின் கனிகளை கொண்டு வந்து கர்த்தருக்கு பலி செலுத்துறான், கர்த்தருக்கு பலியிடுறான். ஆனா ஆபேல் மந்தையின் தலையீற்றில் கொடுமையானது, மேலானது, கர்த்தர் கொடுத்த வருமானத்தை காட்டிய மேலானது.
தன் மந்தையில்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற காணிக்கையை காட்டிலும், கர்த்தர் கொடுக்கிற தசம பாகத்தை காட்டிலும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக மேலானதை செய்ய கைத்தறி கர்த்தர் மகிமைப்படுத்துங்க. என்ன கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார் மேலானதை செய்யணும். தலையீற்றில கொடுமையானதை கர்த்தர் கொடுக்கணும். அது அப்படியே வஞ்சிக்கல, அப்படியே திருடல, பொல்லாத சிந்தனை கிடையாது, இந்த இருதயம் இருள் கிடையாது, பொய் பேசல, திருடல, அநியாயம் பண்ணல, அக்கிரமம் பண்ணல, யாரையும் வஞ்சிக்கல. கர்த்தர் என்ன கொடுக்கிறாரோ அதை காட்டிலும் மேலானதை கர்த்தருக்கு செய்யணும். ஆமென். இன்னைக்கு செலவு பண்றாரு, நாளைக்கு சம்பாதிப்பாரு. சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு செலவு பண்றாரு, சபைக்கு இன்னைக்கு செலவு பண்றாரு, நாளைக்கு என்ன பண்ணுவாரு அவரு? நான் இங்க ராடு இரும்பெல்லாம் போட்டு சம்மட்டி போட்டு அடிச்சிருக்கிறேன் சம்பாதிக்கிறதுக்கு. சம்பாதிக்கிற இடமா இது? இது சம்பாதிக்கிற இடமா? இது சம்பாதிக்கிற இடமா? என்ன இடம் இது? விடுதலை கொடுக்கிற இடம். என்ன கூட? இது என்ன இடம்? இது சுகத்தை கொடுக்கிற இடம். என்ன இடம் இது? உனக்கு சமாதானத்தை கொடுக்கிற இடம். அல்லேலூயா, அல்லேலூயா. சம்பாதிக்கிறதுக்கு வந்து வேலை செஞ்சுக்கிறோம், சம்பாதிக்கிறதுக்கு வந்து நிற்கிறீங்க. சம்பாதிக்கணும்னு நினைச்சதுன்னா லைவ்ல ஓடிக்குது. சம்பாதிக்க நினைச்சுன்னா எங்க இருந்திருப்பேன்? எங்க இருந்திருப்பேன்? டாஸ்மாக் ஹெட் ஆபீஸ்ல இருந்திருப்பேன். நான் எங்க இருந்திருப்பேன்? டெய்லி ஒரு நாளைக்கு 3000 4000 வருமானம். அதை விட்டு நான் ஏன் வரணும்? அதை விட்டு நான் ஏன் வரணும்? ஹெட் ஆபீஸ்ல இருந்தேன் அம்பத்தூர்ல, டாஸ்மாக் ஹெட் ஆபீஸ்ல இருந்திருப்பேன். வருமானம் நல்லா வருமானம். அங்கே செய்கிற வேலை சரியில்லை, கர்த்தருடைய பார்வையிலே இது அக்கிரமம் என்று எண்ணி கர்த்தருக்காக அந்த வருமானத்தை தூக்கி போட்டு கர்த்தருக்கு முன்னாடி வந்து சாட்சி நிற்கிறார். அல்லேலூயா. வேணாம் அந்த வருமானம். ஆமென்.